விபத்தில் பறிபோன தங்கை உயிர், சிறையில் சபதம் எடுத்த அண்ணன், வாண்டடாக சிக்கிய காதலன், மைதானத்தில் நடந்த வெறி ஆட்டம், சென்னையை உலுக்கும் சம்பவம். சென்னை கொளத்தூர் லக்ஷ்மி அவென்யூ பள்ளிக்கூட தெருவைச் சேர்ந்தவர் அவினாஷ். 19 வயதான இவரை இமானுவேல் என அழைக்கப்படுவது வழக்கம். இவர் கடந்த 13ஆம் தேதி மாலை நேரத்தில் தனது நண்பர்களான தீபன் சக்கரவர்த்தி, ஜோஸ்வா ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் புழல் ஜெய் பாலாஜி நகர் ஒத்தைவாடை தெரு அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் அங்குள்ள காலியான மைதானத்தில் மது அருந்தி கொண்டிருந்தனர். இதையடுத்து அவினாஷ் அந்த கும்பலிடம் சென்று, என்ன கொலை பண்ண போறீங்களா, முடிஞ்சா பண்ணி பாருங்க என அதட்டலாக பேசியுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவினாஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஒருவரை வெட்ட முயன்றுள்ளார். உடனே அந்த கும்பல் அவினாஷிடம் இருந்த கத்தியை பிடுங்கி அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது. இதில் படுகாயமடைந்த அவினாஷ் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக புழல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட அவினாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் புழல் கங்காதரன் தெருவைச் சேர்ந்த இளம்பருதி, சூர்யா, கனகா என்கிற லோகேஷ், செங்குன்றத்தைச் சேர்ந்த சந்தோஷ் ஆகிய 4 பேரை கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கைதான இளம்பருதிக்கு 17 வயதில் ஒரு தங்கை இருந்துள்ளார். அவருக்கும் கொலை செய்யப்பட்ட அவினாசுக்கும் இடையே காதல் ஏற்பட்டு இருவரும் காதலித்து வந்தனர். இதனால் அவினாஷ் அடிக்கடி காதலி படிக்கும் பள்ளிக்கு சென்று அவரை பார்த்துவிட்டு வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் பெண்ணின் அண்ணன் இளம்பருதிக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் அவினாஷை கண்டித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அவினாஷ் தொடர்ந்து தன்னுடைய காதலியுடன் பேசி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி அவினாஷ் தனது காதலியை பார்க்க சென்றபோது அங்கிருந்த அவரது அண்ணன் இளம்பருதி எதற்காக இங்கு வந்தாய் என கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ஏற்பட்ட மோதலில் இளம்பருதி தனது நண்பர்களுடன் சேர்ந்து அவினாஷை சரமாரியாக வெட்டினார். மேலும் இதில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவினாஷ் இது குறித்து புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இளம்பருதி உள்ளிட்ட சிலரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளான இளம்பருதியின் தந்தை தனது மகளை செங்குன்றம் அடுத்த காரனோடையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அங்கிருந்து தினமும் புழல் பள்ளிக்கு சென்று வந்த அந்த மாணவி கடந்த மாதம் பள்ளி முடிந்து தனது தந்தையுடன் பைக்கில் சென்றபோது சாலை விபத்தில் சிக்கி தந்தை கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த மாணவியின் இழப்பு அவரது குடும்பத்தையே புரட்டி போட்டது.
மேலும் அந்த விபத்தில் காயமடைந்த பெண்ணின் தந்தை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இத்தகைய சூழலில் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த இளம்பருதி தனது தங்கை சாவுக்கு காரணமான அவினாசை பழிவாங்க வேண்டுமென திட்டம் தீட்டி வந்தார். இதற்கிடையில் சம்பவத்தன்று இளம்பருதி தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அவினாசை நேரடியாக வந்து இளம்பருதியிடம் கத்தியை காட்டி மிரட்டி இருக்கிறார். ஏற்கனவே பழிவாங்கும் எண்ணத்தில் இருந்த இளம்பருதி தனது நண்பர்களுடன் சேர்ந்து அவினாஷ் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி அதே மைதானத்தில் வைத்து அவரை வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் போலீசார் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்ட இளம்பருதி, சூர்யா, கனகா என்கிற லோகேஷ் மற்றும் சந்தோஷ் ஆகிய 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது தங்கையின் காதலனை மைதானத்தில் வைத்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.